Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். Tamil Janam குழு இப்போது இருப்பது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம். இந்த கிராமத்தின் பேரு செங்கியா. இந்த கிராமத்தில் மொத்தமே எழுநூறு பேர் தான் இருக்காங்க. அதில் இப்பொழுது வெறும் நூறு பேர் மட்டும்தான் வசிக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு பத்திரமாக அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இந்த ஆயுத போராட்டத்திற்கு மத்தியில் பாதிக்கப்பட்ட பல கிராமங்களில் இந்த கிராமமும் மிக முக்கியமான கிராமம். ஒன்பதாம் தேதி இரவு இந்த கிராமத்தில் மூன்று பாகிஸ்தான் ஷெல்களானது வீசப்பட்டது. அதில் இரண்டு ஷெல்களை இந்தியா பாதுகாப்பு படையினர் தகர்த்தனர். ஒன்று இங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மேல விழுந்தது. நல்ல வேளை அன்னைக்கு அந்த வீட்டில் யாருமே இல்லை, அதனால உயிர் சேதம் எதுவுமே ஏற்படலை. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவர்கள் வந்து போர் வரும்போது எப்படி அதை எதிர்கொள்கிறார்கள், மற்ற நேரத்தில் எல்லையோர பகுதியில் இருக்கும் கிராம மக்களின் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலியில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. இந்தியா பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் அடிக்கடி பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஷெல்களும் குண்டுகளும் வீசப்படுவதனால இங்கே வசிக்கக்கூடிய கிராமங்கள்ல அனைத்துலையுமே bunker அப்படிங்கிறக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கு. அதே மாதிரி இந்த சங்கியா அப்படிங்கிற கிராமத்துல அறுபதற்கும் மேற்பட்ட தனிப்பட்ட பங்கர்களும் ஆறுக்கும் மேற்பட்ட கம்யூனிட்டி பங்கர்களும் இருக்கு. இதுல கம்யூனிட்டி bunker அப்படின்னும் போது இரண்டு பிரிவாக அதுக்குள்ள இருக்கும். ஒன்று ஆண்களுக்காக, இன்னொன்று பெண்களுக்காக. ஒவ்வொரு பங்கர்லையுமே இருபத்தைந்து பேர் வரைக்கும் அதிகபட்சம் தங்கிக்கலாம். உள்ள வந்து கழிப்பறை வசதி இருக்கும், மேலே அத்தியாவசிய சில வசதிகள் அங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கும். அதே மாதிரி பல வீடுகள் தனியாக bunker வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு பங்கரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த தனிப்பட்ட பங்கர்னுடைய நுழைவு வாயில். அதாவது வீட்டுக்கு வெளியில இந்த bunker ஆனது இருக்கு. இந்த bunker அப்படியே நேராக சீராக அப்படியே குத்தாக கீழே இறங்கக்கூடிய படிக்கட்டுகள் அமைப்புகள் கொண்டு கட்டப்பட்டிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கட்டும் ஒன்றரை அடி இருக்கும். கொஞ்சம் எண்ணிக்கையிலான படிக்கட்டுல மிக ஆழமாக கொண்டு போவதற்காக இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தரமட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்தடி ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த bunker ஒரு தனிப்பட்ட bunker அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆகையால ஒரு வீட்டில் வசிக்கக்கூடியவங்க தங்குற அளவுக்கு தான் இங்க இடம் இருக்கும். இந்த பங்கர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேர் தங்க முடியும். ஸோ இந்த வீட்டில் ஆறு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சைரன் சத்தம் கேட்டாலோ அல்லது வந்து ஒரு அறிவிப்பு அரசாங்க சைட்ல இருந்து பாதுகாப்பு படையினர்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொன்னா உடனே இந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க இங்க வந்து அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த பங்கருக்கு மேல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இரண்டுல இருந்து மூன்று அடிக்கு மண்ணு கற்களால உருவாக்கப்பட்ட ஒரு லேயர் இருக்கு. ஸோ ஒரு ஷெல்லு வந்து விழுந்தாலோ ஒரு அதிகமான பலம் வாய்ந்த ஒரு குண்டு வந்து விழுந்தா கூட இது வந்து தாக்கு பிடிக்கும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. இந்த bunker தான் இந்த மாதிரி கிராஸ் ஃபயரிங் நடந்துட்டு இருக்கும்போது இங்க எல்லையோர மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கி கொண்டிருக்கு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது கம்யூனிட்டி bunker. எப்படி தனிப்பட்ட bunker ஒவ்வொரு வீட்டில் இருக்கோ அதே மாதிரி கம்யூனிட்டி bunker அப்படிங்கிறது பல வீடுகளுக்கு சேர்ந்து ஒரு கம்யூனிட்டி பங்கரானது கட்டப்படும். இரண்டுமே அரசாங்க நிதியில தான் கட்டப்படுது. அதாவது தனிப்பட்ட பங்கருமே கட்டுவதற்கு ஒவ்வொரு வீடுக்கும் அரசாங்கம் ஒரு நிதியை ஒதுக்கும். அதே மாதிரி கம்யூனிட்டி bunker அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக அரசாங்கமே வந்து அதுக்கான செலவு செய்து கட்டி கொடுக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிராமத்தில் நாற்பது சதவீத வீடுகளில் தனிப்பட்ட பங்கரும் மீதி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி பங்கரானது கட்டிப்பட தருது. இந்த கம்யூனிட்டி பங்கர்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உள்ள என்டர் ஆன உடனே உங்களுக்கு ஒரு கழிப்பறை இருக்கு. ஸோ காலையில நீங்க வந்து பயன்படுத்தணும் அவசரம் அப்படின்னு சொன்னா ஒருவேளை இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த பங்கர்ல இருக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது கழிப்பறையை பயன்படுத்துவதற்காக ஒரு கழிப்பறையானது கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி தனிப்பட்ட பங்கர்கள் ஒரு பத்தடி ஆழத்துல இருந்தா இந்த கம்யூனிட்டி bunker அப்படிங்கிறது பதினஞ்சுல இருந்து இருபது அடி ஆழத்துல கட்டப்படுது. உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டு செக்ஷன் இருக்கு. அதாவது ஒரு பங்கர்ல ஒரு செக்ஷன் வந்து ஆண்களுக்காகவும் இன்னொரு செக்ஷன் வந்து பெண்களுக்காகவும் கட்டப்படுது. ஒவ்வொரு செக்ஷன்லையுமே வந்து கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு பேர்ல இருபது இருபத்தஞ்சு பேர் வரைக்கும் தங்கக்கூடிய வசதிகள் இருக்கு. அதே மாதிரி ஃபுட்டு, சாப்பாடு, உணவை வந்து தேக்கி வைக்கக்கூடிய ஒரு வசதியும் இங்கே ஏற்பாடு பண்ணி தரப்பட்டிருக்கு. ஓ இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னும் போது சமைக்கிறதுக்கான அவசியமும் இருக்கு. அப்படிங்கிறதுனால சமையலுக்கான ஏற்பாடுகளும் இங்க செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி கரண்ட் ஃபெசிலிட்டியுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வென்டிலேஷனுக்காக பிளான் பண்ணி கரெக்டாக ஏர் சர்க்குலேஷன், ஆக்சிஜன் வர்ற மாதிரி சுற்றி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அதற்கான ஒரு ஏற்பாடுமே செய்து தரப்பட்டிருக்கு. திடீரென்று இப்போ இரு நாடுகளுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய போர் உருவாச்சு அப்படின்னு சொன்னா இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் அவர்களுக்கு ஒதுக்கிய அந்த பங்கர்ல போய் அடைக்கலம் அடைஞ்சிருவார்கள். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பிஎஸ்எஃப்ஓ அல்லது இந்திய ராணுவ வீரர்கள் வந்து இவர்களை மீட்டு பத்திரமான இடத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். இதுதான் வழக்கம். போர் நடக்கும்போது கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ராசஸ்.
இங்க இருக்கக்கூடிய கிராம மக்களின் முக்கியமான தொழில் என்ன அப்படின்னு சொன்னா விவசாயம் தாங்க. அதுவும் நெல்லும் கோதுமையும் இங்க விவசாயம் கண் பண்ணக்கூடிய பழக்கமானது இந்த மக்களுக்கு இருக்கு. இப்ப நான் நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் இந்தியாவினுடைய ஃபென்சிங். இதை தாண்டினால் சில மீட்டர்கள்ல நமக்கு பாகிஸ்தானுடைய எல்லை இருக்கு. இதற்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த பகுதியை இந்திய ராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருக்கு. இங்க என்ன அப்படின்னு சொன்னா இந்த கிராம மக்கள் பலருடைய விவசாயம் பண்ணக்கூடிய வயல்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் இரண்டு ஃபென்சிங்க்கு இடையே இருக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட நேரம் இவங்களுக்கு ஒதுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்போட அந்த நம்மளுடைய ஃபென்சிங்கை தாண்டி உள்ள போய் விவசாயம் பண்ணி அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திருப்பி வரணும். இல்லைனா அப்படின்னு சொன்னா பாகிஸ்தான் இராணுவம் அவர்களை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்பதான் நம்ம வந்து எங்களையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டபோது இராணுவ அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இப்பொழுது நேரம் சரியில்லை, நேற்று கூட நேற்று கூட கிராஸ் ஃபயரிங் இங்க நடந்திருக்கு, அதனால இப்ப நீங்க அங்க போறது சரி கிடையாது, நீங்க இங்க வந்திருக்கிற தகவல் கூட அவங்களுக்கு கிடைத்திருக்கலாம், ஆகையால் நீங்க அங்க போகக்கூடியது மிக ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நம்மளை முற்றிலும் தடுத்துட்டாங்க. சரி, நம்ம இராணுவ வீரர்களுடைய பணியை நம்ம வந்து இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளும் சரி அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். அப்போ நான் பார்த்த காட்சி என்ன அப்படின்னு சொன்னா, மணி இப்போ அது பேசி கொண்டிருக்கிற இந்த நேரம் ஐந்தரை மணி ஆகுதுங்க. இந்த ஐந்தரை மணிக்கு தான் மதிய உணவு எல்லையில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு, இந்திய இராணுவ வீரர்களுக்கு மதிய உணவு போய் கொண்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல நம்ம நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கும் எல்லை பாதுகாப்பு வீரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் Tamil Janam சார்பாக, தமிழக மக்களின் சார்பாக ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை நான் வச்சுக்கிறேன். அதே நேரத்துல இராணுவம் எப்படி நம்மளுடைய நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்கிறார்களோ அதற்கு இணையாக எல்லையில் வசிக்கக்கூடிய மக்களும் நம்மளுடைய எல்லையை பாதுகாக்கும் பங்கு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதை நான் இந்த கிராமத்தில் உணர்ந்தேன். ஆகையால் அவர்கள் மீதும் எல்லையோரத்தில் வாழக்கூடிய, இந்தியாவின் எல்லையில் வாழக்கூடிய மக்களின் மீதான எனது பார்வை, எனது மதிப்பு இன்று உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. மேலும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். கேமராமேன் மதன்ராஜுடன் நான் உங்கள் ஆனந்த். ஜெய்ஹிந்த்.